ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அரைக்கீரை கடையல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்துக்கிறேன். இதில் இருக்கிற இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கட்டு கீரையில் இவ்வளோ அரைக்கீரை கிடச்சிருக்குது. இப்போது ஒரு குக்கர், இதை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் முக்கால் கப்பு ப பருப்பு, துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். அது முக்கால் கப்பு எடுத்துருக்கிறேன். அதை ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி, நல்ல தண்ணியில் தான் கழுவணும். உப்பு தண்ணியில் கழுவுனா பருப்பு வேகாது. அதனால் இல்லைனா ரெண்டு டைம் இல்லைனா மூணு டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் கீரை நல்லாயிருக்கும் கீரை கடையல். அதனால் ஒரு பதினஞ்சு வெ சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய், நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள், அது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் மண்ணெலாம் இருக்கும், அதனால் நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கீரை முழுங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்படி அழுத்துனா தண்ணி வெளியில் தெரியணும். இந்த அளவு இருந்தால் தண்ணி போதும், இதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இப்போ ஒரு அஞ்சு டு ஒரு ஆறு விசில், பருப்பு உங்களுக்கு எவ்வளோ வேகுமோ அந்த த அதுக்கு தக்க விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஏழு விசில், நான் ஆறு விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ விசில் அடித்து காற்று இறங்கிடுச்சு. பாருங்கள், பருப்பும் கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு மத்து சூடாக இருக்கும்போதே அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது கடைஞ்சாதான் அந்த கீரையும் பருப்பும் நல்லா மசிப்படும். அதனால் சூடாக இருக்கும்போதே நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நம்ம அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்கணும். அதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கடுகு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. அது கூட வெங்காயம், ஒரு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய். வெங்காயம் வந்து பொன்னிறமாக கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து கடைஞ்சி வச்சுருக்க கடையல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இது கூட கலந்துக்கலாம். இப்போ சுவையான அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.